வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆங்கிலத்துல ஒரு வாசகம் இருக்கு, Don't judge the book by its cover. ஒரு புத்தகத்தோட அட்டைப்படத்தை பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நாம நிர்ணயிக்க கூடாது, அப்படி ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுன்னு. ஆனால் முதல்ல அதுக்கு நம்ம புத்தகத்தோட அட்டைப்படத்தை பார்க்கணும் இல்லையா? இப்படி நாம அட்டைப்படத்தையே பார்க்காம புத்தகம்னா என்னன்னே தெரியாம இருக்கிற காலகட்டமா போயிடுமோ அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் நம்முடைய புத்தக திருவிழாக்கள் வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புத்தக திருவிழா அற்புதமா நடந்துகிட்டு இருக்கு பல ஆண்டுகளாக. இப்போ நாம இந்த ஆண்டின் திருச்சி புத்தக திருவிழா செப்டம்பர் 27லிருந்து அக்டோபர் 6 வரைக்கும் நடக்குது. மாவட்ட நிர்வாகம் பம்பரமா சுழன்றுட்டு இருக்காங்க. திருச்சியே கோலாகலமா இருக்கு. இந்த ஆண்டுக்கான தலைப்பு தமிழக வரலாற்றில் பெண்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்புல இந்த புத்தக திருவிழா கொண்டாடப்பட உள்ளது. கலை நிகழ்ச்சிகள், ஆளுமைகளுக்கு விருதுகள், அதோடு மட்டுமல்லாம ஒவ்வொரு சிறந்த பெண் ஆளுமையை பற்றி ஒவ்வொரு தினமும் நமக்கு நினைவூட்டும் தினமாக இந்த புத்தக திருவிழா இருக்க போகுது. எந்த நாள் என்ன நினைவூட்டல், எந்த ஆளுமையை பற்றிய தகவல் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காணொளி இந்த காணொளிக்கு கீழே நான் லிங்கா கொடுத்துருக்கேன். அதை கேட்டு பயன்பெறுங்க. இதோ திருச்சியின் புத்தக திருவிழா வெஸ்ட்ரி ஸ்கூல் கிரவுண்டில் செப்டம்பர் 27லேருந்து அக்டோபர் 6 வரைக்கும். புத்தகங்களை கொண்டாடுவோம், வாசிப்பு பழக்கத்தை போற்றி நாம் பெருமையடைவோம். நன்றி.